seerakkin janam 1ஆம் அதிகாரம் 21 முதல் 30 வரையுள்ள இறை வார்த்தைகள். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் பாவங்களை விரட்டி விடுகிறது. அது இருக்கும்போது சினத்தையெல்லாம் அகற்றி விடுகிறது. நேர்மையற்ற சினத்தை நியாயப்படுத்த முடியாது. சினத்தால் நிலை தடுமாறுவோர் வீழ்ச்சியடைவர். பொறுமையுள்ளோர் தக்க காலம் வரை அமைதி காப்பர். பின்னர் மகிழ்ச்சி அவர்களுள் ஊற்றெடுத்து பாயும். அவர்கள் தக்க நேரம் வரை நா காப்பார்கள். பலருடைய வாய் அவர்களது அறிவு கூர்மையை எடுத்துரைக்கும். ஞானத்தின் கருவூலங்களில் அறிவார்ந்த பொன்மொழிகள் உண்டு. பாவிகளுக்கு இறைப்பற்று அருவருப்பை தரும். ஞானத்தை நீ அடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி. அப்போது ஆண்டவரே உனக்கு ஞானத்தை வாரி வழங்குவார். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானமும் நற்பயிற்சியுமாகும். பற்றுறுதியும் பணிவும் அவருக்கு மகிழ்ச்சி தரும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தை புறக்கணியாதே. பிளவுபட்ட உள்ளத்தோடு அவரிடம் செல்லாதே. மனிதர் முன் வெளி வேடம் போட வேண்டாம். நாவடக்கம் கொள். நீ வீழ்ச்சியுறாதவாறு செருக்கு கொள்ளாதே. உன்மீதே மானக்கேட்டை வருவித்து கொள்ளாதே. ஆண்டவருக்கு நீ அஞ்சி நடவாததாலும் உன் உள்ளத்தில் கள்ளம் நிறைந்திருந்ததாலும் ஆண்டவர் உன் மறைவான எண்ணங்களை வெளிப்படுத்துவார். சபையார் எல்லார் முன்னிலையில் உன்னை தாழ்த்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.